Cover star Ajithkumar, cover star Ajithkumar அப்படின்ற ஒரு டைட்டிலில் தான் the Hollywood Reporter India YouTube சேனலினுடைய interview வந்து வெளியாகி இருந்தது. இதுதான் இப்போ அதிகமாக trending ஆக பேசப்படுகின்றது. அதாவது கரூர் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை கூட ajithkumar, நடிகர் ajithkumar சொல்லியிருப்பதாக அந்த பல விடயங்கள்ல மீம்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ட்ரெண்டான பல விஷயங்களை பலரும் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த video the Hollywood Reporter India என்ற யூடியூப் சேனல் பற்றி நாங்கள் சொல்ல போறோம். இதுவரை காலமும் இந்த சேனலுக்கான வியூஸை பார்க்கும்போது யாஷினுடைய வீடியோ, அதாவது அவருக்கான இன்டர்வியூ வந்து 17 லட்சம், 1.7 மில்லியனுக்கும் அதிகமாக கடந்திருந்தது வியூஸ். அதுக்கு பிறகு பார்த்தா லோகேஷ் கனகராஜ் இயக்குனருக்கான வியூஸ் வந்து 1.3 மில்லியன், அதாவது 13 லட்சத்தை கடந்திருக்குது. இதற்கிடையில இப்போ ajithkumar அவருடைய இன்டர்வியூஸ்க்கான வியூஸ் மட்டும் 9 லட்சத்தை 2 நாட்களுக்குள்ள கடந்திருக்கிறது ஒரு சிறப்பு. இன்னும் பார்க்கும் போது இன்னும் சில மணித்தியாலங்கள்லையோ இன்னும் ஓரிரு நாட்கள்லையோ 2 மில்லியனையும் தாண்டதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகமாக இந்த ட்ரெண்டான வீடியோ வந்து வைரல் ஆகிட்டே இருக்குது. சரி, இந்த சேனல் மற்றும் இந்த இன்டர்வியூ பற்றி நாங்கள் பேசலாம். இந்த இன்டர்வியூ செய்தவங்க, அதாவது இன்டர்வியூ தொகுத்து வழங்கிய ஜேர்னலிஸ்ட் யாருன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட், அது நேரம் ஒரு எழுத்தாளர் அனுபமா சோப்ரா. இவங்க வந்து இன்டர்வியூ செஞ்சிருப்பாங்க. இவங்க ajithkumar அவர் வந்து அறிமுகப்படுத்துகிற நேரம் சொன்ன ஒரு விடயம் தான், உங்களை வந்து வேற ஒரு பேர்களில் சின்ன சின்ன பேர், தலைன்னு சொல்லக்கூடாது, அது நேரம் அல்டிமேட் ஸ்டார்னு சொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லாமல் ajithkumarனு சொல்கிறது தான் நீங்கள் விருப்பப்படுவீங்க, ajithkumarனே நான் உங்களை வந்து அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு அவரும் சந்தோஷமா வணக்கம் சொல்றார். அதே நேரத்தில் அவர் அனுபமா ஜி அப்படின்னா அவங்களுக்கு வணக்கம் சொல்றார். அந்த அனுபமா ஜி சொன்னதுக்கு பிறகு அவங்க சொன்னதுதான், நான் உங்களை வந்து ajithkumarனு தானே கூப்பிடுறேன், அதே மாதிரி நீங்க என்ன அனுபமானே சொல்லலாம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு சிரிச்சுட்டு அந்த இன்டர்வியூ அப்படி தொடருது. இதுல வந்து சொன்ன பல விஷயங்கள் முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த ரசிகர்கள். இந்த ரசிகர்கள் அப்படின்னு சொல்லும் போது முக்கியமான பங்கு வகிக்கின்றார்கள். ஒவ்வொரு திரைப்படத்துக்காக இருக்கலாம், அனைத்துக்கும் அவருக்கு மரியாதை இருக்குது, ரசிகர்கள் மீது மரியாதை இருக்குது. ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல ஒரு படம் வெளியானதுக்கு பிறகு அந்த படத்தை வந்து பார்க்கறதுக்காக தியேட்டர்ல அதிகமானோர் கூடி பார்க்குறாங்க, சந்தோஷம்தான். ஆனா அந்த தியேட்டரை டேமேஜ் பண்றது, ரசிகர்களுக்கு இடையில முரண்பாடு, சண்டை பிடிக்கிறது, இதெல்லாம் உண்மையிலே கஷ்டமா இருக்குது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டே இருங்க. நீங்க ரசிக்கிறீங்க, கொண்டாடுறீங்க, அது உங்களுக்கு எங்களுக்கு பெருமையா இருக்குது, எங்களை வாழ வைக்குது. ஆனா உங்களையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை மீண்டும் ஒருக்கா சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம அவர் சொன்ன ஒரு விடயம் தான், அதாவது கரூர் சம்பவத்தை கூட சொல்லியிருந்தார். அதாவது இது வந்து தனி vijay என்ற பேரை அவர் சொல்லலை, தனி ஒருவரை வந்து குற்றம் சாட்டியோ அல்லது தனி ஒருவருக்கு மீது குற்றம் சுமத்துமான ஒரு சம்பவம் இல்லை. ஆனா அதை வந்து திரிவுபடுத்தியிருக்கிறாங்க, அதிகமாக பேசியிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை வந்து தாங்களே இந்த கூட்டத்துக்கு போகலாமா, கூட்ட நெரிசல் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் யோசிச்சுட்டு தான் மக்கள் செயற்பட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருந்தார். ஊடகங்களுக்கு, சோசியல் மீடியாவாக இருக்கலாம், மெயின் மீடியாஸாக இருக்கலாம், அவருக்கு சொன்ன ஒரு விஷயம், இவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உருவாகிட்டே தான் இருக்குது. குறிப்பா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அந்த படத்துல ஒரு ஸ்டார், ஒரு நடிகரை விட படம் வரும்போது அவங்க டைட்டில் போட்டு விட்றாங்க. அந்த நடிகரோட ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸுக்கு இத்தனை பேர் வந்து இவ்வளவு வசூலாகி இருக்குது, இந்த இவ்வளவு க்ரௌட் வந்திருக்குது அப்படிலாம் சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதுக்கு பிறகு இன்னொரு நட்சத்திரத்தை, இன்னொரு நடிகரை நேசிக்கிற மக்கள் வந்து என்ன செய்வாங்க, அதுக்கு மீறி இது அதிகமாக காட்டணும் அப்படின்றதுக்காக போட்டி போடுவாங்க. இது மாதிரியான விடயங்கள்ல மீடியாஸ் வந்து டைட்டில் போடுறதையும் அந்த ஊதி ஒரு விடயத்தை வந்து பெரிதுபடுத்துறதையும் தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அநேகமாக இந்த இன்டர்வியூ 2 மில்லியனை இன்னும் ஒரு 3-4 நாட்களுக்குள்ள கடந்துரும் அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுகின்றோம். அதாவது இன்டர்வியூஸை கூட நீங்க போயிட்டு பார்க்கலாம். ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படின்ற யூடியூப் சேனல்ல போயிட்டு நீங்க அந்த இன்டர்வியூவை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சுவாரஸ்யமான ஒரு இன்டர்வியூவாக தான் அது அமைஞ்சிருந்தது.